First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரான்ஸ் நாட்டில் பட்ட பகலில் உலக புகழ்பெற்ற, உலகத்தின் இரண்டாவது புகழ்பெற்ற மியூசியமான லாரே மியூசியத்தில் மிக பயங்கரமான ஒரு கொள்ளை நடந்திருக்கு. அதுவும் எவ்வளோ நேரம்னா ஒரு 4 நிமிஷத்தில் விலை மதிப்பற்ற கிங் ஜார்ஜோட இது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெப்போலியனோட காலத்து கிரீடம், அதாவது வைர பதித்த வாள், எல்லாத்தையும் 4 நிமிஷத்தில் அடிச்சுட்டு போயிருக்காங்க. எப்படி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்கலாம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் காலையில் 9:30 மணி ஷார்ப்பாக அங்கே உள்ள சர்வதேச அளவில் புகழ்பெற்ற மியூசியம், அதாவது மோனலிசாலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மோனலிசா படம் இப்போ நான் போடுறேன் பாருங்கள். மோனலிசா படம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஆங்கிளில் எந்த டைரக்ஷன்லேருந்து பார்த்தீங்கனாலும் உங்களை பார்த்து மோனலிசா சிரிப்பது போன்ற ஒரு ஓவியம். புகைப்படங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதற்கு முன்பே இப்போ கேமராவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஐக்கு ஃபோக்கஸ் வச்சு ஒரு கண் வந்து இந்த லென்ஸை பார்க்குற மாதிரி எடுத்துட்டீங்க அப்படின்னா யார் எங்கேருந்து பார்த்தாலும் அந்த புகைப்படத்தில் இருப்பவர் நம்மை பார்ப்பது போலவே தோன்றும். அதெல்லாம் ஃபோட்டோகிராஃபி வந்ததுக்கப்புறம். ஃபோட்டோகிராஃபி வர்றதுக்கு முன்னாடியே உலக புகழ்பெற்ற ஓவியங்களில் ஒன்று தான் வந்து மோனலிசாவோட ஓவியம். உலக புகழ்பெற்ற நம்பர் 1 ஓவியம்னே சொல்லலாம். இதை பற்றி பல காலங்கள் பல நாடுகளில் பேசப்பட்டது உண்டு. இந்த ஓவியமே இந்த மியூசியத்திலேருந்து ஏற்கனவே கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அந்த கதை அடுத்து. ஸோ இந்த ஓவியம் திரும்பி மீட்கப்பட்டு அங்கே வைக்கப்பட்டிருக்கு. காலையில் 9:30 மணி ஒரு நாளைக்கு இந்த மியூசியத்தில் 30,000 பேர் வந்துட்டு போவாங்க. யார்? 1 2 1000 2000லாம் கிடையாது, 30,000 பேர். அதாவது கரூருக்கு விஜய்க்கு கூட்டம் வந்தது பார்த்தீங்களா, அந்த கூட்டம் தினந்தோறும் அதே கூட்டம், அது தற்கொலை கூட்டம். அதே போல் உலகம் முழுவதும் இருந்து இந்த மியூசியத்திற்கு 30,000 பேர் தினந்தோறும் வந்து செல்வார்கள். காலையில் 9:30 மணி ஷார்ப்பாக திறந்துருவாங்க. கரெக்டாக எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா, இப்போ நான் ஒரு ஃபோட்டோ போடுறேன் பாருங்களேன். அதாவது மியூசியத்தையுடைய சைடு பக்கம், அதாவது ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய சைடு, இங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேராக காலையில் 9:29க்கு 9:30 மணிக்கு மியூசியம் திறப்பாங்க. ஷார்ப்பாக 9:29க்கு ஒரு மினி, அந்த நம்ம சின்ன யானை மாதிரி ஒரு வண்டி வந்து நிற்கிது. நின்ன உடனே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம சிட்டிலெல்லாம் இருக்கவங்களுக்கு தெரியும், கிராமத்தில் இருக்கவங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. அதாவது இந்த டியூப் லைட்டு, இந்த இது கார்பரேஷன் லைட்டெல்லாம் வேலை பார்க்குறக்கா ஒரு கிரெயின் மாதிரி ஒரு சின்னது இருக்கும். ஒரு வண்டி, ஒரு சின்ன வண்டி வரும். பல்பு போச்சு மாற்றுறதுக்கோ இல்லை வயர் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோடியம் வேப்பர் லைட்லாம் இருக்கு இல்லையா, ஸ்ட்ரீட் லைட்லாம், அந்த ஸ்ட்ரீட் லைட்டை சரி பண்ணுறதுக்கு முதல்லலாம் வந்து என்னென்னா போஸ்ட்டில் வந்து வயர்மேன் ஏறி வயரை பிடிச்சி கரண்ட் ஆஃப் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது.
சிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் தெரியும், ஒரு சின்ன வண்டி மாதிரி வரும். டக்குன்னு அதுலேருந்து பட்டன் அமுக்குனா மேலே அப்படியே போகும். ஒருத்தரை மட்டும் ஏற்றிட்டு நேராக அங்கே மேலே போகும். மேலே அந்த பல்பை கழட்டிட்டு, இல்லை பல்பை மாற்றிட்டோ இல்லை வயரிங் வேலை சரி பார்த்துட்டோ அவங்க இறங்கிடுவாங்க. அப்புறம் வண்டி அப்படி போயிடும். இதே மாதிரி ஒரு வேன் வந்து, ஒரு மினி வேன் வந்து நிற்கிது. 39க்கு எங்கே 9:29க்கு வந்து நிற்கிது. டக்கு டக்குன்னு அதுலேருந்து கிரெயின் ஒன்று ஏறுது. இப்போ இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இந்த கிரெயின் ஏறி நேராக ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போகுது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரை போனவுடனே நேராக அந்த வண்டியில் ஏறின 2 பேர் அங்கே போய் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கிளாஸை உடைக்கிறாங்க. அதாவது கட் பண்ணுறாங்க கிளாஸை. எதை வச்சு? மெஷின் வச்சு. அதுக்குள்ளே 9:30 30க்கு கரெக்டாக மியூசியம் திறக்கப்படுறது. மக்கள்லாம் உள்ளே வந்துடுறாங்க. 31க்கு 30க்கு வந்து ஷார்ப்பாக கண்ணாடியை உடைக்கிறாங்க. உடச்சி என்னடா யாரா உள்ளேருந்து வரான்னு மேலே வந்து மியூசியத்தில் வேலை பார்க்குற ஒரு தொம்மை செக்யூரிட்டி இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணான், அவன் என்னன்னு பார்த்த உடனே இவான் அவனை கூப்பிட்டு ஒரே அப்பு அடித்து மிரட்டிட்டு சுட்டுருவனே அப்படின்ற மாதிரி துப்பாக்கியை காமிச்சாங்களா என்னன்னு தெரில. மிரட்டினோடனே அவன் சைலண்ட் ஆகிட்டானா. 4 நிமிஷம்தான் ஃப்ளோர் 1ல் போயிட்டு அது ஏற்கனவே பார்த்து வச்சுருப்பான். அதாவது நெப்போலியன் காலத்து வைரன், இப்போ போடுறேன் பாருங்க, இந்த வைர நெக்லஸ், இந்த வைர கிரீடம், இப்போ அந்த படத்தில் பாருங்க, பார்த்தீங்களா வைர கிரீடம். அதுக்கப்புறம் ஒரு வாள், அந்த வாளோட புகைப்படம் கூட வெளியில் இன்னும் வெளியிடலை, எடுத்திருக்கலாம் யாராவது, ஆனால் அது வெளியில் இல்லை. ஸோ அந்த வாள் வைரம் பதிக்கப்பட்ட மன்னருடைய வாள். இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. எத்தனை நிமிஷத்தில்? 4 நிமிஷம். திருப்பி அதே கிரெயினில் ஏறி அங்கே அந்த படி வழியாகவே இறங்கி, அது கிரெயின்னு ஆளை தூக்கிட்டு போகாது, சர்றன்னு போய் டகால்னு விழுகும், படி வழியாக ஏறி போகிற மாதிரியான ஒரு செட்டப்பு. டக்குன்னு படி வழியாக இறங்கி வந்த உடனே 2 பேர் ரெடியாக மோட்டர் பைக்கில் இருக்காங்க. இந்த 2 பேரும் அந்த வண்டியில் பின்னாடி ஏறி உட்காந்து எஸ்கேப். பிரான்ஸ் வந்து ஒரு வல்லரசு நாடு என்று சொல்லப்படக்கூடிய உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு, பணக்கார நாடு, G7ல் ஒரு நாடு. ஆனால் இந்த நாட்டில் எவ்வளோ டுபாகூராக அந்த நாட்டோட போலீஸ் இருந்திருக்கு அப்படின்றதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். அதாவது இந்த மியூசியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், அந்த ஃபோட்டோ போடுறேன், மிக பிரம்மாண்டமானது. இது வந்து மன்னர்களுடைய அரண்மனையாக இருந்தது. 12ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது இது. 12ஆம் நூற்றாண்டு, அதாவது 800 900, கிட்டத்தட்ட 900 வருடம், 800 வருடங்களுக்கு மேலே ஆச்சு இந்த பில்டிங்கை கட்டி. அதுக்கப்புறம் நிறைய ஆல்டர் பண்ணியிருக்காங்க. மன்னர்கள் அரண்மனையாக இருந்திருக்கு. பல காலங்களில் வேறு மன்னர்கள் பிடித்திருந்திருக்கிறார்கள், திருப்பி வந்திருக்காங்க. அப்படிப்பட்டது வந்து பிற்காலத்தில் வந்து 18ஆம் நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் அது மியூசியமாக மாற்றப்படுது. இடையில 17ஆம் நூற்றாண்டில் மியூசியமாக மாற்றப்பட்டிருக்கு. மீண்டும் மன்னர் ஆல்டர் பண்ணி மன்னர்கள் அங்கே வந்திருக்காங்க. பல மன்னர்கள் பல காலகட்டங்களில் அதை ஆல்டர் பண்ணியிருக்காங்க, பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, ரெனோவேட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாரம்பரியமிக்க ஒரு விஷயத்தை 17ஆம் நூற்றாண்டு இறுதியில் வந்து அது மியூசியமாக மாற்றப்படுது. அப்போ வந்து பெயிண்டிங்ஸ் மட்டும் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்தில் புகைப்படங்கள் இல்லை, பெயிண்டிங்ஸ் வைக்கிறாங்க. பெயிண்டிங்ஸ் வந்து பிரான்ஸில் வந்து மிகப்பெரிய ஒரு அரிய விஷயம். இதை கூட ஹிட்லர் கொள்ளையடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரெயின்லலாம் ஏற்றி திருப்பி வந்தது இந்த மியூசியத்தில் தான் இருக்குது நிறையா படங்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க 10-20 ஆண்டுகள்லாம் கிடையாது, நம்ம ஊர் மியூசியம் மாதிரி 700 ஆண்டுகள் பழமையான அந்த இடத்துல எப்படி பாதுகாப்பு போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ தொம்மத்தனமாக இருப்பாங்க பாருங்க. ஆயுதம் ஏந்திய போலீஸாரும் பாதுகாப்பு போடல. சரியா, நம்ம ஊரில் ஒரு பெல் அடிச்சு விட்ருவான், ஒரு அலாரம். அதாவது ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா, தீ பிடிக்குது அது பிடிக்கிறதுனால ஒரு பெல் அமைக்கி விட்டா அடுத்த செகண்ட் எல்லாம் அலர்ட் ஆயிடுவாங்க, எல்லா கேட்டையும் பூட்டிடுவாங்க, டக்கு டக்குன்னு அடுத்த ஆள் அலர்ட் ஆயிடுவாங்கல்ல. எதுவுமே இல்லை. வெளியில் போலீஸ் இல்லை. எது இந்த மியூசியத்துக்கு வெளியில் வாசலில் அந்த பில்டிங்கில் எந்த கார்னர்லேயும் போலீஸ் இல்லை. அது ஒரு பெரிய சதுக்கம், அவ்வளோ பரபரப்பான இடம். பட்டப்பகல், அப்போ தான் திறந்துருக்கான் 9:30 மணிக்கு. 9:30 மணிக்கு திறக்கிறாங்க, 9:34க்கு ஆட்டையை போடுறாங்க, 9:38க்கு அதே படியில் ஏறி எஸ்கேப். 9:38க்கு அங்கே எவனுமே இல்லை. அதுக்கப்புறம் தான் போலீஸே வருது. பதறி பார்த்தா என்னென்ன காணாம போயிருக்கு அப்படின்னா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை இவங்க கொண்டு போய் எங்கேயும் விற்கவே முடியாது. இதை வந்து ரகசியமாக மண்ணுளி பாம்பு மாதிரி தான் விற்க முடியும். ஏன்னா எவன் இதை வாங்கியிருந்தாலும் அந்த ஒரிஜினலை வாங்கியிருந்தான்னு வைங்களேன், அப்போ இதுதான் தெரிஞ்சு போயிரும்ல. அவன் வெளியில் யார்ட்டையுமே சொல்ல முடியாது. அவன் வாங்கி என்ன பண்ணுவான்? அவ்வளோ கோடிக்கணக்கு கொடுத்து வாங்கி வச்சாலும் அந்த சந்ததியோ அவனுடைய அடுத்த சந்ததியோ இல்லை அடுத்து ஒரு 40 வருஷம் கழிச்சு எங்கள் தாத்தா வாங்கினாரு, எங்கள் அப்பத்தா வாங்கினாங்கன்னு வாங்கி வச்சுருந்தா கூட வெளியில் சொன்னான்னா திருப்பி ஃப்ரெஞ்சு அரசாங்கம் பிடிங்கிட்டு போயிருமே. அதுதான் இதில் ஒரு பெரிய சிக்கல். இது எதுக்குடா கொள்ளையடிச்சாங்கன்னே தெரில. இல்லை வேற எவனாவது இதை கொள்ளையடிக்க சொல்லி பெரிய அமௌண்ட்டு தர்றேன்னு சொல்லி வீம்புக்கு பண்ணாங்களா? ஏன்னா இந்த நெக்லஸை போட்டுட்டு யாரும் வெளியில் போக முடியாது. வெளியில் போகணுன்னா இப்போ இது வந்து மன்னர் சார்லஸோட வாள்னு அவன் காட்டணும்ல, சொல்லணும். 4 பேர்கிட்ட சொன்னால் தானே அவன் வச்சிருக்கிறதுக்கு பெருமை. இல்லை சார்லஸ் டென்னோட கிரீடம் சொல்லணும்ல அவன். அதை எப்படி வெளியே சொல்லுவான்? இதற்கு பெரிய ஒரு 1000 கோடி கொடுத்து ஒருத்தன் வாங்கினா கூட எப்படி சொல்ல முடியும்? வெளியில் சொன்னால் மாட்டிக்குவான். ஆனால் வீட்டில் வச்சுட்டு 4 பணக்காரங்கிட்ட சொன்னால் கூட அவன் போய் யார்ட்டையா சொல்லிடுவான். ஸோ இது எதற்காக கொள்ளையடித்தார்கள்ன்றது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. இது வேணுனே கொள்ளையடித்தாங்களா, வீம்பு கடிச்சாங்களா? இதை திருப்பி பிடிச்சிருவாங்க. எந்த காலமாக இருந்தாலும் யாராவது வெளியில் சொல்லாமல் ஒருத்தன் வந்து ஒருத்தன் அரிய பொருள் இருக்குன்னா அவன் வெளியில் சொல்கிறதுக்கே என்கிட்ட இந்த பொருள் இருக்குன்னு சொல்கிறது தான். இப்போ நம்மளோட யூடியூப்பில் ஒருத்தர் மாட்டினாப்புல பாவம், இப்போ திருநெல்வேலிக்காரர் ஏதோ லாக் பண்ணுறேன்னு போட்டு, ஆனால் இது என்னென்ன புளிப்பல்லான்னு, ஆமாம் புளிப்பல்லு தான் வாங்கி வச்சுருந்தேன், வாங்கி தங்கத்தில் செஞ்சு போட்டிருக்கேன் தம்பி, ரொம்ப நாளாக போட்டிருக்கேன்னா ஃபாரஸ்ட்காரங்க வந்து பிடிச்சி போயிட்டாங்க. பிடிச்சி போய் அந்த ஆள் ஜெயிலுக்கு போயிட்டான். யார்? யூடியூப்காரனுக்கு பேட்டி கொடுத்து. ஸோ இந்த மாதிரி என்னைக்காவது புலிப்பள்ளிக்கே இந்த நிலைமை அப்படின்னா இந்த நெக்லஸுக்கும் இந்த வாழை, நெப்போலியனோட வாள், வைர பதிச்ச வாழை வச்சுருந்தா என்ன ஆகும்? ஸோ இப்படி இதில் என்ன பெரிய கேவலம்னா ஃப்ரான்ஸுக்கு உலக அளவில், ஏன்னா இவ்வளோ பெரிய மியூசியம் சர்வதேச அளவில் ஒரு நாளைக்கு 30,000 பேர் வரான். இந்த மியூசியத்தில் போலீஸ் பாதுகாப்பே இல்லையா? ஃபஸ்ட்டு ஃப்ளோரை வந்து உடச்சி, கண்ணாடியை உடச்சி உள்ளே புகுந்து நெக்லஸையும் வைர தோடுகளையும் வைர நெக்லஸ்களையும் வைரம் பதித்த வாள்களையும் திருடிட்டு அள்ளிட்டு ஓடிட்டான். இதில் வந்து ஒரு கிரீடை வந்து டொப்ப கீழே விழுந்துருச்சு கொண்டு போகும்போது. அப்பாடான்னு பிடிச்சி வச்சிட்டாங்க. நல்ல வேலைடா இந்த கிரீடம் தப்புச்சுன்னு ஒரு 4-5 பொருள் ஆட்டை போட்டிருக்காங்க. அதில் ஒரு கிரீடம் கீழே போட்டு போயிட்டாங்க. சரி போனால் போய் தொலைதுன்னு அடிச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ இது ஃப்ரெஞ்சுக்கு வந்து இதில் மொத்த மொத்தத்தில் தொலைஞ்சது கிரீடமாக இருக்கா, அது வேற திருப்பி வருது வராதுல, போலீஸ் பிடிக்கிறான் பிடிக்கல. மிகப்பெரிய அவமானம் ஃப்ரெஞ்சு போலீஸுக்கு, மிகப்பெரிய அவமானம் இது. இப்படி ஒரு அவமானகரமான ஒரு சம்பவம் ஃப்ரான்ஸில் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.